அடுத்து பல்சுவை நிகழ்ச்சிகளின் சங்கமம் கதம்பம் உங்களை மகிழ்விக்க வருகிறது.
இந்த நிகழ்ச்சிக்கு பொதுவா நாங்க புக் ரிலீஸ் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு முதல்ல தோன்றியது என்னன்னா, ஐயாவை கூப்பிடணும், அப்புறம் கலைஞர் ஐயாவை கூப்பிடணும், அவர்கள் குடும்பத்திலிருந்து எல்லோரும் வர வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருந்தது. நாங்கள் அணுகியவுடன் அவங்க வந்து ஒரு தேதி கொடுத்தாங்க. அது எல்லாமே சரியா கரெக்டா அப்பாவோட பிறந்த நாள் அன்று வந்து நிறைவடைந்தது. அது குறித்து எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இது என்ன வேடிக்கைன்னா, கடைசியா ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி நாங்க அரேஞ்ச் பண்ணோம். அம்மா சொன்னாங்க, சரி எங்க பண்ணலாம், எல்லாரும் அனைவரும் வருகன்னு போட்டு ஒரு பொது விழாவாக செய்து விட்டால் மக்கள் பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும் என்று சொன்னார்கள். எனக்கு என்னன்னா, மத்தவங்க நிகழ்ச்சினா மேடையில ஏறி தொகுத்து வழங்கிடுவேன், இல்லை ஏதாவது பேசிட்டு வந்ததுனால நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்றோம்னா ஏதோ சொந்த கல்யாணத்துல, அது நம்ம நம்ம கல்யாணத்துல நம்ம பந்திக்கு போய் முதல்ல உட்கார்ந்த மாதிரி ஒரு உணர்வு வந்துடும். அதனால அம்மா சொன்னேன், எனக்கு வந்து நீங்க ஒரு பிரஸ் மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி, விஷாலி வந்து கவிதை எழுதுறதுதான் அவங்களுக்கு அதிக நாட்டம்ன்றது மட்டும் மக்களுக்கு தெரிஞ்சா போதும், வேற யாரும் வேண்டாம், ஆஹ் பெரியவர்கள் வந்து வாழ்த்தினால் அது போதும் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில நபர்களை அழைத்து சிறப்பிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த அவையை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். பொதுவாகவே கண்ணதாசன்ற பொண்ணுன்றதுனால பல குற்றச்சாட்டுகள் எழும். அதற்கெல்லாம் நிவர்த்தி செய்யும் வகையில் ஒரு நிகழ்ச்சியாக இது அமைய வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். திரு பிரகாஷ் சுவாமி அவர்கள் முக்கியமா நான் பேச நினைத்தது என்னென்றால், இந்த கவிதை தொகுப்பெல்லாம் வந்து நான் அதிக ஆடம்பரமா போடல. காரணம் என்னன்னா, இந்த கவிதையில அவ்வளவு கருத்தே இல்லை. ஏதோ சந்தம் இருக்கு, எதுகை இருக்கு, மோனம் இருக்கு. நீங்க ம.பொ.சி கவிதையை எடுத்து பாத்தீங்கன்னா நடுவுல செய்து விட்டார், வந்து விட்டார் இப்படிதான் இருக்கும். ஏன்னா ஒரு வரலாறுன்னா அவ்வளவுதான் எழுத முடியும். அவர் ம.பொ.சி வந்து உயிரோடு இருக்கும்போது என்னுடைய விழாவுக்கு விசாலியின் வண்ணப்பூக்கள் ஒரு விழா, அதுக்கு வருகை தந்தார். அப்ப அவர் சொன்னார், உங்க அப்பா உயிரோட இருக்கும்போது எனக்கு ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதுறேன்னு சொன்னார் கவிதையில, நீயாவது எழுதுமா. ஏன்னா அவர் எழுதுறேன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்ச போது யமன் வந்து அழைச்சிக்கிட்டான், அதனால நீ எனக்கு எழுது அப்படின்னு. நான் சரின்னு சொல்லிட்டு நானும் அவருக்கு எழுதுறேன்னு ஆரம்பிச்சோடனே ம.பொ.சி ஐயா யமன் வந்து அழைச்சிக்கிட்டாரு. பட் இருந்தாலும் இந்த புக்கை வந்து நான் சிறந்த முறையில முடிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோடு எழுதி முடித்ததனால் ஆரம்பமும் இறுதியும் இறுதியிலும் நான் காட்டியிருக்கும் அக்கறை வந்து இடையில் இருக்குமா என்று எனக்கு தெரியாது. படித்து நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இது ஒரு நான்கு வருடத்திற்கு மூன்று நான்கு வருட வருடத்திற்கு முன்பாகவே எழுதப்பட்டது. அதனால இதுல வந்து ஒரு குழந்தைத்தனமும் கலந்திருக்கும். இன்னொரு மேயர் அவர்கள் வெளியிட்ட ஒரு புக்கு வானவீதி வாழ்த்துப்பா, அதுக்கு வந்து அதுல ஒவ்வொரு கவிதையை நான் எழுதியிருக்கும் போது அதுலயும் குழந்தைத்தனம் அதிகம் இருக்கும், அது ஆன்மீகம் நிறைய இருக்கும். நான் கூட சொன்ன மேயர் வெளியிடுறாங்க. பொதுவா மேயர் தந்தையாருக்கு வந்து ஆன்மீகத்துல உடன்பாடே இருக்காது. சோ இதை போய் ஒருவேளை மேயர் தந்தையார்கிட்ட கொடுத்து அவர் படிச்சாருன்னா என்ன வாழ்த்து வர இல்லை என்ன சொல்லுவாருன்னு எனக்கு தெரியல. அதனால வந்து இதை எப்படி அவர் ரிலீஸ் பண்றது. பட் அதுக்கு வந்து கவிதைக்கு வந்து பாரபட்சம் எதுவும் கிடையாது இல்லையா. ஆஹ் அதே மாதிரி நாங்க செலவு அதிகம் பண்ணல புக்குக்கு. நாங்க பிரஸ்ஸுக்கு போடும்போது முத்து சார் கேட்டார், இன்னும் ரிச்சா பண்ணலாமே அப்படின்னு.
தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவம் பரவியது. அதன் பிறகு ஆரியர்கள் ஆதிக்கத்திற்கு வந்த பிற்பாடு அதுக்கு ஆயுர்வேதாங்கிற பெயரை சூட்டி சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து அவங்க காலத்தில் அதை வளர்த்துனாங்க. அப்புறம் முகமதியர்கள் படையெடுத்து வந்து இந்த ஆயுர்வேதா, சித்தா இதுகள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியை எடுத்து அதை வந்து உருதுல மொழிபெயர்த்து யூனானின்னு அவங்க காலத்தில் வளர்த்துனாங்க. அதுக்கப்புறம் பண்டை காலத்தில் நம்ம செல்வமான எத்தனையோ செல்வங்களெல்லாம் நம் நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு போகும் பொழுது இந்த தமிழ் மருத்துவங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் சித்தாவினுடைய ஒரு தத்துவத்தை, அதாவது நஞ்சே நஞ்சை போக்குங்கிற அந்த தத்துவத்தை மட்டும் எடுத்து அதை ஜெர்மனியில் மொழிபெயர்த்து அதுக்கு வந்து ஓமியோபதிங்கிற பெயரை வச்சு அதை அவங்க வளர்த்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த அக்கு பஞ்சர்னு சொல்கிறாங்களே, சீனாவில் வந்து வந்ததாக கூறுறாங்க. அதுவும் வந்து சித்தாவினுடைய ஒரு உட்பகுதி தான். அதுக்கு காரணம் நம்ம பக்தியின் பெயரால் இந்த ஒரு ஊக்கு மாட்டி நரம்பலை மாட்டி தேரை இழுத்துருக்காங்க. அந்த காலில் வந்து ஆணி செருப்பை அந்த ஆணி செருப்பில் மரக்கட்டையில் அடித்து அந்த ஆணி மேலே நடந்து போயிருக்காங்க, நெருப்பு மேலே நடந்து போயிருக்காங்க. இப்படி பல பல கோணங்களில் பக்தியின் பெயரால், அதாவது இப்போ கோயிலுக்கு போகும்போது மலை மேலே ஏறி போவாங்க. அப்போ வந்து காலெல்லாம் வந்து அமுங்கிறதுக்காக பல சிரமப்பட்டு கோயிலுக்கு போகிறோம். இதெல்லாம் அக்கு பஞ்சரை சேர்ந்தது தான்.
காதல் வந்துவிட்டால் முதலில் இதயம் யாரையாவது நாடுகிறது, நாடிய பின் வாடுகிறது, வாடிய பின் பாடுகிறது. இந்த நாட்டம் வாட்டம் பாட்டம் இதெல்லாம் யாருக்காக? இந்த கிருஷ்ணாவின் இதயம் உங்களுக்காக.
இதயம் இதயம் பனி போலுருகும், இவளின் ஸ்பரிசம் உயிரை உரசும். கனவும் விலகும் கண்கள் கண் தொடும், கனவும் விலகும் கண்கள் கண் தொடும். இனி காதல் நடனம் வானில் நடக்கும் ஜீவனே.
இதயம் இதயம் அது பனி போலுருகும், இவனின் ஸ்பரிசம் உயிரை உரசும்.
வந்து வெண்ணிலா தோளில் பற்றி கொண்டதோ, பந்தலின்றியே பாயில் ஒட்டி கொண்டதோ.
பள்ளி மாணவன் கையில் பாடம் கேட்பதோ, பாடம் சொன்னவன் மார்பில் பள்ளி கொள்வதோ.
இதழில் முத்தம் எழுதும் தலையில் இவனுக்குத்தான் இமயம் புகழில்.
காதலா காவல் காத்திரு, காமனை நாளை கூப்பிடு.
இனி போதும் தனிமை, தீய இளமை கை கொடு.
இதயம் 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 பனி போல் உருகும், இவனின் ஸ்பரிசம் உயிரை உரசும்.
இப்போது நானும் நாடி தேடி வாடி பாடி ஓடுகின்றேன். அது வரைக்கும் பிரேக்.